அனைவருக்கும் மதிய வணக்கம் மக்களே. இந்த நாளுக்காக நன்றி. அனைவரும் இந்த நாள் நல்ல சிறப்பான நாளாக அனைவருக்கும் அமையட்டும் என்று என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் மக்களே. இந்த தாஜ்மஹால் வந்து ஷாஜகான் வந்து தாஜ்மஹாலை கட்டினார்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அந்த தாஜ்மஹால் வந்து தன் மனைவியோ காதலியோ அவங்க மும்தாஜ் நினைவாக கட்டப்பட்டது. எவ்வளோ ஒரு சாதனை! இப்படிப்பட்ட உலகத்தில் இன்னொருவர் பிறந்திருப்பாரா? பிறந்திருக்க போகிறாரா? செயல்படுத்த போகிறாரா? இல்லை. ஏனென்றால் அவர் வந்து தன் மனைவிக்காக அந்த நினைவாக கின்னஸில் இடம் பிடிக்க டெல்லியில் உள்ள ஆக்ராவில் உள்ள என்னமோ என்ன யமுனா நதிக்கரையா என்ன நதிக்கரைன்னு தெரியல, சாரி மன்னிச்சிருங்க. அந்த ஒரு நதிக்கரையில் கட்டியிருக்காரு தாஜ்மஹாலை. அந்த தாஜ்மஹால் கட்டின 20,000 பேர் அந்த தாஜ்மஹாலுக்கு வேலை செஞ்சுருக்காங்க கட்டுறதுக்கு. அப்போது என்ன பண்ணியிருக்காரு இவர், அந்த 20,000 பேரை வந்து இதே போல் தன் மனைவிக்கு நம்ம மட்டும் கட்டினதாக இருக்கட்டும், இது மாதிரி யாரும் காப்பி அடிச்சிடக்கூடாது, இந்த மாதிரி வரைபடம் போட்டு யாரும் இந்த வேலையை செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அத்தனை பேரையும் வர சொல்லி ஒவ்வொருவராக வர சொல்லி 20,000 பேருக்கு கையை வெட்டி வீசிட்டாராம். இது நியாயமா? கையை வெட்டி வீசிட்டார். என்னன்னா இது வந்து உலகத்திலேயே வந்து புகழ்பெற்ற நினைவு சின்னம். அதனால் இந்த நினைவு சின்னத்தை வந்து மற்றொருவர் வந்து அதை பண்ணக்கூடாது, நம்மளுக்கு மட்டுமே இந்த பெயர் உரித்தாகுக என்று சொல்லி 20,000 பேரோட கையை வெட்டி வீசிவிட்டு அந்த தாஜ்மஹாலை வந்து கின்னஸில் இடம் பிடிச்சிருக்காரு ஷாஜகான். சரிங்களா? அப்போ வந்து அந்த வரைபடத்தையும் யாரும் பாத்திரக்கூடாது, இது மாதிரி இந்த கட்டணமும் போய் இன்னொரு இடத்துல பார்த்து கட்டிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அத்தனை பேரையும் கையை வெட்டியிருக்காரு பாருங்க. அப்போல்லாம் அவங்க ஒன்றும் சொல்லலையா? யாருமே எதுவும் சொல்லலையா கையை வெட்டினதுக்கு? இந்த ஸ்டோரியை வந்து இன்றைக்கி நான் ஒரு யூடியூப்பில் தான் ஒரு இதில் கேட்டேன், பார்த்தேன். தன் தாஜகான் மனைவிக்காக ஷாஜகான் வந்து தன் மனைவிக்காக தாஜ்மஹாலை கட்டியிருக்காரு. அந்த தாஜ்மஹால் கட்டின 20 ஊழியர்கள் அந்த வேலைக்காரங்கள் அத்தனை பேரையும் வர சொல்லி கையை வெட்டுனா இது சாத்தியமா? இது இன்னொரு பக்கம் போய் அவங்க பொழைச்சிக்க வேண்டாமா? அத்தனை பேரையும் கையை வெட்டினாங்கன்னு சொல்கிறாங்க. இது உண்மையாக பொய்யா கற்பனையான்னு எனக்கு தெரியாது மக்களே. இதுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கருத்து பரிமாற்றம் பண்ணுங்கள். இது எனக்கு தப்புன்னா தப்புன்னு சொல்லுங்கள், ரைட்டுன்னா ரைட்டுன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த, இது எனக்கு தெரியாது, இத்தனை நாளாக நான் 86ல் 10th படித்தேன், எனக்கு தெரியாது. அதனால் இது மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நான் பண்ணுறேன். வாழ்க வளமுடன். வணக்கம் மக்களே.